வணக்கம் நேயர்களே, welcome back to another episode. இன்றைய நிகழ்ச்சியில்.
நின்றசீர் நெடுமாற நாயனார் என்பவர் சைவ சமயத்தவர்களால் பெரிதும் மதிக்கப்படும் அறுபத்து மூன்று நாயன்மார்களில் ஒருவர் ஆவார். அரிகேசரி கிபி அறுநூற்று நாற்பது முதல் அறுநூற்று எழுபது வரை ஆட்சி செய்த பாண்டிய மன்னன் ஆவார். பாண்டிய மன்னன் செழியன் சேந்தனின் மகனான இவர் தன் தந்தையின் இறப்பிற்கு பின்னர் முடிசூடிக் கொண்டார். கிபி அறுநூற்று நாற்பதாம் ஆண்டளவில் மாறவர்மன் என்ற பட்டத்தினை பெற்றார். திருவிளையாடல் புராணத்தில் இவன் சுந்தர பாண்டியன், கூன்பாண்டியன் போன்ற பெயர்களினாலும் அரிகேசரி பராங்குசன் என்று பெரிய சின்னமனூர் பட்டயங்களிலும் அழைக்கப்பட்டுள்ளான். அரிகேசரி என்னும் இவர் பெயர் இவர் மேற்கொண்ட போர்களின் வெற்றியினை பறை சாற்றும் விதமாக அளிக்கப்பெற்ற பட்டம் ஆகும். சோழ நாட்டின் மீது படையெடுத்து உறையூரை முற்றுகையிட்டு அங்கு ஆட்சி செய்து வந்த மணிமுடிச் சோழனை போரில் வெற்றி பெற்றார். வெற்றி பரிசாக மணிமுடிச் சோழனது மகள் மங்கையர்க்கரசியினை மனைவியாக பெற்றார் அரிகேசரி. மங்கையர்க்கரசி பாண்டிய நாட்டின் அரசியாக முடிசூடிக்கொண்டாள். அதனைத் தொடர்ந்து அரிகேசரி படையெடுத்து சேர மன்னன் ஒருவனோடு போர் செய்து வெற்றியும் பெற்றார். பரவரை புடைத்தான், பாழி, செந்நிலம் குறுநில மன்னர்களை வென்றான். திருநெல்வேலியையும் வென்றான் என இவனை ஆற்றிய போர்களைப் பற்றி வேள்விக்குடி செப்பேடு கூறுவது குறிப்பிடத்தக்கது. அரிகேசரி ஆரம்ப காலத்தில் சமணத்தினை பின்பற்றி பின் சைவ சமயத்தின் வழியில் நடந்தவர். இவர் மனைவி மங்கையர்க்கரசியார் நாயனார் மற்றும் இவரது அமைச்சர் குலச்சிறையார் சைவ சமயத்தை பின்பற்றியவர்கள். திருஞான சம்பந்தருடன் நட்புற்றிருந்தனர். இம்மூவருமே அரிகேசரியை சைவ சமயத்திற்கு மதமாற்றம் செய்து வைத்தனர். அரிகேசரியும் சிவனின்றி கதியில்லை என்று சைவ சமயத்திற்கு பணி செய்ய முனைந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சமண முனிவர் எண்ணாயிரவர்க்கும் திருஞான சம்பந்தர்க்கும் சிவன் முன்னிலையில் அனல் வாதமும் புனல் வாதமும் நடைபெற்றது எனவும் சிவபெருமானிடம் பேரன்பு கொண்ட அரிகேசரி, மங்கையர்க்கரசி, குலச்சிறையார் மூவரும் பெரிய புராணத்தில் இடம் பெற்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
சுந்தரர் இவரை திருத்தொண்ட தொகையில் நிறை கொண்ட சிந்தையான் நெல்வேலி வென்ற நின்ற சீர் நெடுமாறன் அடியார்க்கும் அடியேன் என்ற பாடல் வரியின் மூலம் நெல்வேலி போரில் இம்மன்னன் வென்றவனெனவும் சேரனும் பிற குறுநில மன்னர்களும் இவனுக்கு திரை செலுத்தியதாகவும் மன்னர் மன்னனாய் வாழ்ந்தான் எனவும் சம்பந்தர் தெரிவிக்கின்றார். அரிகேசரி துலாபாரமும் இரணிய கற்பதானமும் செய்தான் என்று வேள்விக்குடிச் செப்பேடு தெரிவிப்பது குறிப்பிடத்தக்கது. மாறனார் சமண சமயத்தைச் சார்ந்த தீப்பிணியுற்றார். சம்பந்தர் வந்தபொழுது தன்னையும் அறியாமல் தன் தலைப்பக்கமாக இருந்த பொற்றவிசில் அவரை அமருமாறு கையெடுத்து காட்டினார். அப்பொழுது ஆரவாரித்த சமணரை அடங்குமாறு சொல்லி தம் சுரநோயை தீர்ப்பதுவே இருசாராருக்குமாகிய வாது என உரைத்தார். சம்பந்தர் திருப்பதிகம் பாடி திருநீறு தடவியபோது அவர்தம் வலப்பக்கம் அமுத இனிமையும் சுவர்க்க இன்பமும் போல சுகம் செய்தது. மட்டைய பாகம் நரகத் துன்பமும் கொடுவிடமும் போல வருத்தியது. சமணரை வாதில் தோற்றீர் என கூறிச் சம்பந்தரை மனதார வணங்கி வருத்தம் முற்றும் தீரும்படி வேண்டினார். முற்றும் தீர்ந்ததும் முடிமிசை கைகுவித்த கையராய் ஞானசம்பந்தர் பாதம் அடைந்து உய்ந்தேன் என போற்றினார். சமணரை என்னவாது உமக்கு என ஏளனஞ்செய்தார். ஏளக்குறிப்பறியாத சமணர் அதனை ஒரு வினாவென கொண்டு அனல்வாதத்திற்கும் எழுந்தனர். அனல்வாதத்தில் பச்சென்றிருந்த ஏட்டை பரசமயக் கோளரியார் காட்ட சமணர்கள் சாம்பரை கையினார் பிசைந்து கொண்டு தூற்றிக்கொண்டு நின்றனர். அது கண்டு நகை செய்த நெடுமாறர், ஏடு எரிந்த பின்னரும் நீங்கள் தோற்றிலீர் போலும் என்றார். அவ்வங்கதம் விளங்காத அமணர் அதனை பயன்மொழியாகக் கொண்டு புனல்வாதத்திற்கு எழுந்தனர். புனல்வாதத்தின்போது வாழ்க அந்தணர் எனத் தொடங்கும் திருப்பாசுரத்தைச் சம்பந்தர் பாடினார். அத்திருப்பாசுரத்தில் அமைந்த வேந்தனும் ஓங்குக எனும் மந்திரமொழியால் கூன் நீங்கி நின்ற சீர் நெடுமாறன் ஆனார். தாம் திருநீறு பூசிச் சைவரானார். சம்பந்தருடன் ஆலவாய் பெருமான் முன் நின்று திருவாலவாய் மன்னரே, அமணரின் மாயையில் மயங்கி கிடந்த என்னை ஆட்கொண்டருளினீர் என போற்றிச் செய்தார். சம்பந்த பிள்ளையாருடன் கூடி பாண்டி நாட்டு திருத்தலம் பலவும் பணியும் பாக்கியம் பெற்றார். சம்பந்தர் சோழ நாடு செல்ல நினைத்ததும் அவருடன் போகவே மனம் விரும்பினார். சம்பந்தர், நீர் இங்கிருந்து சிவநெறி போற்றுவீர் என கூறிய மொழிக்கிணங்கி மதுரையில் இருந்து சிவநெறி தழைக்க அரசாண்டிருந்தார். இவ்வண்ணம் பகை தடிந்து சிவநெறியிலே நெடுங்காலம் அரசாண்டு சிவலோகமுற்றார்.
உங்களுக்காக நமது சானல் ஜியில் தினம் ஒரு நிகழ்ச்சி ஒலிபரப்பு ஆகிறது. நிகழ்ச்சிகளை கேட்டு ரசியுங்கள், கருத்துக்களை சொல்லுங்கள். வணக்கம்.